Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டணத்தில் திருத்தம் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை. இன்று இரவு எரிபொருள் விலையில் திருத்தம். வெளியானது காப்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள். கொழும்பு வைத்தியசாலை கூரை மீது ஏறி போராட்டம். ஆளுங்கட்சியில் முக்கிய அமைச்சு பதவி சவால் விடும் விமல் வீரவன்ச. இலங்கையில் சடுதியாக அதிகரித்த முட்டை நுகர்வு. மறு அறிவிப்பு வரை பயணிக்க வேண்டாம், வெளியான எச்சரிக்கை. இலங்கையின் பல பகுதிகளில் இன்றிரவும் பலத்த மழை. குருநாகலில் லொரி மோதி 82 வயது மூதாட்டி உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான யோசனையை முன்வைத்தால் ஜூலை மாத நடுப்பகுதிக்குள் கட்டணத்தை குறைக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான யோசனை மே மாதம் 1ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் கடந்த 27ஆம் தேதியிலிருந்து மேலும் 2 வார கால அவகாசம் வழங்குமாறு மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த பிரேரணை கிடைக்கப்பெற்றதன் பின்னர் பொதுமக்களின் ஆலோசனைக்கு பின்னர் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் கொழும்பில் இன்று ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட அதன் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இதற்கு பதில் வழங்கிய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மேற்படி கருத்தை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் இலங்கை ரூபாவின் பலம் மற்றும் உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைவினால் எரிபொருள் விலை குறையும் என மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டிற்கான காப்பது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் இன்று வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பெறுபவர்களுக்காக காத்திருப்பவர்கள் donates.lk exam results என்ற இணையதள பக்கத்தில் தமது தகவல்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெறுபவர்களை அறிந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டிற்கான காப்பது உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்த நிலையில் நாடு முழுவதிலும் இருந்து 3,46,976 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக நபரொருவர் கூரை மீது போராட்டத்தில் ஈடுபடும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைத்தியசாலையில் பணியாற்றும் ஊழியர் ஒருவரே இவ்வாறு இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். குறித்த ஊழியர் தேசிய வைத்தியசாலையின் பண்டாரநாயக்க கட்டடத்தின் மேல் மாடியில் ஏறி நின்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். எனினும் அவர் எதற்காக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார் என்ற தகவல் இன்னமும் வெளியாகவில்லை என கூறப்படுகிறது. நாட்டின் தற்போதைய அரசாங்கத்தில் முக்கிய அமைச்சு பதவியை பெற்றுக்கொள்ள முடிந்தால் முன்னாள் அமைச்சரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்கத்துடன் இணைந்து கொள்ளுமாறு தமக்கு அழைப்பு விடுக்கப்படுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டால் முக்கியமான அமைச்சு பதவியை கூட பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தங்களுடன் இணைந்து பயணிக்குமாறு எதிர்க்கட்சிகளும் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு நிலையில் எல்லோரும் ஒரே சித்தாந்தத்தை தான் கடைபிடிக்கிறார்களே தவிர அரசியல் லாபத்துக்காக தனது சித்தாந்தங்களை மாற்ற தயாராக இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முட்டை நுகர்வு அதிகரித்துள்ளதாக விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதாவது கடந்த சில மாதங்களில் முட்டையின் நாளாந்த நுகர்வு 70 லட்சமாகவும் பின்னர் 80 லட்சத்தையும் கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முட்டையின் நாளாந்த நுகர்வு 10 லட்சத்தால் அதிகரித்துள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு முட்டை நுகர்வு அதிகரிப்பிற்கான காரணமாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை அதிக சத்தான மற்றும் மலிவாக கிடைக்கக்கூடிய உணவுகளான இறைச்சி மற்றும் மீன் விலைகள் அண்மை காலமாக அதிகரித்துள்ளமையும் முட்டை நுகர்வு அதிகரித்தமைக்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை மன்னாரிலிருந்து காலி ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடத்தொழிலில் மேற்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தல் வெளியாகியுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கலாம் என்பதால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை வளிமண்டலவியல் திணைக்களம் கடத்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினருக்கு அறிவித்துள்ளது. மேலும் நாட்டில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்றின் நிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய, மேல் தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இலங்கையின் பல பகுதிகளில் இன்றிரவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த பகுதிகளில் மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குருநாகல் மதுராகுட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருநாகல் மாத்தளை வீதியில் லிகினி பெகர பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூதாட்டியொருவர் உயிரிழந்துள்ளதாக மதுராகுட போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் ரித்திகம பிரதேசத்தைச் சேர்ந்த 82 வயதுடைய மூதாட்டியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாத்தளையிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த லொரியொன்று வீதியில் பயணித்த பாதசாரி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர் ரித்திகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது சடலம் ரித்திகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதுராகுட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.